வணக்கம். சென்னைமாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் வேலை நிறுத்த போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு சார்பில் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி 48 மணி நேர வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக இந்நிகழ்விற்கு மாவட்ட தலைவர் ரவி அவர்கள் தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில பொதுச் செயலாளர் அண்ணா குபேரன், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க வடசென்னை மாவட்ட தலைவர் சிவகுமார், தென்சென்னை மாவட்ட தலைவர் கோபி மற்றும் TNRDA மாவட்ட தலைவர் அப்பாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். மேலும் பேசிய அவர்கள், களப்பணியாளர்களின் பணி சுமையை குறைக்க வேண்டும், தரம் இறக்கப்பட்ட குறுவட்ட அளவர் பதவியை மீண்டும் வழங்கிட வேண்டும், நில அளவைத் துறையில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், ஒப்பந்த முறையில் நில அளவர் நியமனத்தை கைவிட வேண்டும், துணை ஆய்வாளர், ஆய்வாளர்கள் ஊதிய முரண்பாட்டை களைந்திட வேண்டும், புற ஆதார ஒப்பந்த முறையில் புல உதவியாளர் நியமனத்தை கைவிட வேண்டும், உயர் அலுவலர்களின் அதிகாரங்களை பறிக்கும் நடவடிக்கையை கைவிட வேண்டும், நீதிமன்ற நடைமுறை பயிற்சியை வழங்கிட வேண்டும், புதிதாக தோற்றுவிக்கப்பட்டுள்ள நகரசார் ஆய்வாளர் பணியிடங்களை வழங்கிட வேண்டும், நக்ஷா பணிகளை மேற்கொள்ளும் பொருட்டு SERCக்கு ஒப்படைக்கப்பட்ட சார் ஆய்வாளர் பணியிடங்களை மீள வழங்கிட வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்தனர். உடன் மாவட்ட செயலாளர் பிரியா, மாவட்ட பொருளாளர் வருண் உட்பட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.